வணக்கம். காலபுருஷனுடைய ராசியிலிருந்து 12வது ராசி, ராசியாதிபதி குருன்னு சொல்லக்கூடிய மங்களமான பிரகஸ்பதி கிரகம் இப்போது ஏழரை சனியை முழுமையாக அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராசி. குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் இப்போது மீன ராசிக்கு 4வது பாவத்துல முதல் பகுதியிலையும் 5வது பாவத்துல 2வது பகுதியிலையும் சஞ்சாரம் பண்ணுவார். 2026வது வருஷத்துல மீன ராசிக்கு 55% நல்ல பலன்களும் ஒரு 45% எதிர்மறையான பலன்களும் சொல்லப்படுகிறது. ஆனா அதுக்கு முன்னால நம்ம வந்து இந்த 2025வது வருஷத்துல விட 2026வது வருஷத்துல இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மீன ராசியை தாங்க வந்து குரு பார்ப்பாரு. மீன ராசியை பார்க்கிறாரு, விருச்சகத்தை பார்க்கிறாரு, மகரத்தை பார்க்கிறாரு. மீன ராசிக்கு லாபகாண்டம் மகர ராசிங்க. அப்படின்னா உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பார்க்கின்றார். மீன ராசிக்கு நீங்க ஏழரை சனியில இருக்கலாம், குரு வந்து உங்கள் ஜாதகத்துல ஏற்றம் இறக்கமா இருக்கலாம், உங்களுக்கு அப்படி பிரம்மாண்டமான பலனை செய்யல அப்படின்லாம் நீங்க நினைக்கலாம். ஆனா லாபகாண்டம் உங்களுடைய அதிர்ஷ்டமான ஒரு இடத்தை பார்க்கிறாருங்க. அந்த உங்களுடைய ராசியாதிபதி உங்களுடைய அதிர்ஷ்ட வீட்டை பார்க்கறதுனால ஏழரை சனி காலம் கூட உங்க ஜாதகத்துக்கு உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கும். நிறைய பேர் சொல்லலாம், ஏழரை சனியை வந்து தொட்டதெல்லாம் கஷ்டமா இருக்கும், இது நடக்காது அது நடக்காது, உங்களுக்கு காலில் காயங்கள் படும், அடிபடும், அதெல்லாம் இருக்குங்க. ஆனா எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய வல்லமையை கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். இந்த குரு பார்த்தால் கோடி புண்ணியம். 1000 தடவை இந்த கதையை சொல்லியிருப்போம் உங்களுக்கு. புதன் கிரகம் குரு கிட்ட போய் வித்தை கற்க போனாரு. எல்லாம் முடிச்சுட்டு அவர் கிளம்பும் பொழுது குரு சொன்னாரு, ஒரு டெஸ்ட் வச்சு பார்ப்போமே அப்படின்னு. உடனே ஒரு குழந்தையோட ஜாதகத்தை கணக்கு பண்ணி சொல்லுப்பா அப்படின்னு சொல்லுவார் புதன் கிரகத்துக்கிட்ட. பூலோகத்துல இருக்கக்கூடிய அந்த குழந்தை வந்து தொட்டியில தூங்கும், பாம்பு கடிச்சு இறந்துரும் அப்படின்றதான் ஜாதகம். அப்படியே அவர் கணிச்சு சொல்லுவாரு. சரி நம்ம பார்ப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் மேல இருந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பாம்பு வரும், ஆனா பாம்பு தான் வந்து செத்து போகும் அந்த கிடுக்கியில மாட்டி, குழந்தை ஒண்ணும் ஆகாது. புதன் கிரகத்துக்கு ஒரு வருத்தம் இருக்கும் குரு மேல, என்ன அவன் தப்பா சொல்லி கொடுத்துட்டாரு நம்மளுக்கு, குழந்தை தானே இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் குரு கேட்பாரு, யார் பார்த்தது அப்படின்னு. நீங்களும் நானும் தானே பார்த்தேன், நான் யாருடா அப்படின்னு கேட்பாரு. புதன் குரு கிரகம், குரு பார்த்தால் கோடி புண்ணியம். நான் பார்த்தேன் எப்படி குழந்தை இறக்கும். அதே குரு உங்க ஜாதகத்துல லாபகாண்டமாகிய 11வது வீட்டை பார்க்கிறாரு, உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்படின்னா நீங்க பாருங்க, இந்த மீன ராசிக்கு இந்த குருன்ற கிரகம் பார்க்கக்கூடிய இடம் இந்த விருச்சிகத்தையும் மகரத்தையும் பார்க்கிறாரு, உங்க வீட்டையும் பார்க்கிறாரு. 3 இடத்தையும் வந்து உங்களுக்கு குரு பார்க்கிறாருங்க. அப்படின்னா 2026வது வருஷம் மீன ராசிக்காரர்களுக்கு அமோகமான ஒரு வருஷம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த 7.5 வருஷம் ஏழரை சனி காலகட்டத்துல இது ஒரு வந்து ஒரு அந்த ஒரு இருண்ட வீட்டு உள்ள சூரியனுடைய கதிர் உள்ள புகுந்தா எப்படி இருக்குங்க, அந்த வீட்டுக்கு வந்து ஒரு கொஞ்சம் வெளிச்சம் கிடைச்சிடும் இல்லையா, அப்படியே பெருமூச்சு வரும் இல்லையா, அந்த மாதிரி அப்படியே தண்ணீர்ல மூழ்கி கொண்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படியே மேல வந்து கரையில ஒரு கட்டையை பிடித்தால் எப்படி இருக்குங்க, கரை ஏறி விடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா. உங்களுடைய பண விஷயங்களை சரிபார்த்து கொள்ளுங்கள், பயணங்களை சரிபார்த்து கொள்ளுங்கள். வெளிநாட்டுக்கு மேல் படிப்புக்கு செல்லக்கூடியவர்களுக்கு இது ஒரு வாய்ப்பான காலம். இந்த காலகட்டத்துல ஏதாவது வீடு வாசல் எதுவும் வாங்க முடியாம இருந்துச்சு அந்த காலகட்டத்துல திடீர்னு எங்கேயாவது இந்த பணம் வருங்க, வாங்கிடுவீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண சம்பந்தமான பரிவர்த்தனையாகவும் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஆனா ஆற்றில் கொட்டினாலும் அளந்து கொட்டு அப்படின்றது பழமொழிங்க. அதனால இருக்கிறத வந்து கொஞ்சம் கொஞ்சம் சரிபார்த்து செலவு பண்ணுங்க. எல்லா பத்திரங்களையும் கொஞ்சம் படிச்சு பார்த்து கையெழுத்து போடக்கூடிய காலம். கையில இருக்கு, அதாவது நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அள்ளி இறைச்சிட்டோம்னா அப்புறம் நம்மளுடைய தேவைகள் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் நம்ம தடுமாறி போயிடுவோம். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த மீன ராசிக்காரர்களுக்கு என்ன பரிகாரம் மிக சிறந்ததுங்க. சனி பகவானுக்கு அவரை பத்தி பேசி புகழ்றது ரொம்ப பிடிக்குங்க. சனி கவச ரட்சை இந்த காலகட்டத்தில் அவசியம் உங்க கழுத்தை அலங்கரிக்க வேண்டும். ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு முக ருத்ராட்சம் அல்லது 7 முக ருத்ராட்சம் உங்களுக்கு நல்லது. மூணாவது, சுதர்சன ரட்சை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஏன்னா இது சரியா வேலை செய்யணுங்க. பெருமாளுக்கு, மகாவிஷ்ணுவுக்கு அவருடைய திறமை என்ன தெரியுங்களா? எல்லாத்துக்கும் ஒரு ஒரு வழி, அவரு சொல்லாத வழியே கிடையாதுங்க. மகாபாரதத்தை நீங்க படிச்சீங்கன்னா அவருக்கு தெரியாத சூழ்ச்சியே கிடையாது. வெற்றி தான் நிச்சயம். அப்படி உங்களுக்கு வந்து வாழ்க்கையில அந்த வெற்றியை அடைவதற்கு சுதர்சன ரட்சை கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதை செய்யும். அப்புறம் இந்த காலகட்டத்துல ஏதாவது உங்களுடைய உடல்நிலையில ஏதாவது முன்னேற்றமான சூழ்நிலையை நீங்க எதிர்பார்க்கலாம். நீண்ட நாளா வந்து நோயில இருக்கக்கூடியவங்களுக்கு அதுல இருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் இந்த காலகட்டங்க. எது எப்படியா இருந்தாலும் 100 வெள்ளி கிடைக்குதா, ஒரு 30 வெள்ளினாச்சும் சேர்த்து வைங்க. அது பின்னால உங்களுக்கு உதவும். ஏன்னா மழை வர்றதுக்கு முன்னால நம்ம வந்து பயிர் வைக்கணும். அந்த மாதிரி நீங்க வந்து சேமிப்புல கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல இருக்கணுங்க. இருந்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நன்றி.